அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து ஆவணி 7 ஆகஸ்ட் 23 சனிக்கிழமை. அமாவாசை இன்று முற்பகல் 11:30 மணி அளவு வரை. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. மக நட்சத்திரம், பரீகம் நாம யோகம், நாகவும் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு அமாவாசை முற்பகல் 11:30 மணி வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு பிரதமை திதி தொடங்குகின்றது. இன்றைய நாள் நமக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது அடுத்து வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடக்கூடிய நாளாக இருக்கும். இந்த ஆவணி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை, கடந்த ஆடி மாதத்தில் செவ்வாய், பிறகு வெள்ளி. இதே போல் கார்த்திகை மாதத்தில் சோமவாரம், தை மாதத்தில் வெள்ளிக்கிழமை. இதெல்லாம் கிழமை ரீதியாக விசேஷமாக நம்ம வழிபடக்கூடிய அம்சத்தை இருக்கிறது. இன்றைய நாள் சனிக்கிழமையும் முற்பகல் நேரத்தில், அதாவது 11:30 மணி வரைக்கும் அமாவாசையும் சேர்ந்து இருக்கிறது. அதனால் இந்த நாளில் நவக்கிரகங்கள் சம்பந்தமாக சாந்தி செய்யறதுக்கு, விசேஷமான பரிகாரங்கள் செய்யறதுக்கெல்லாம் உகந்த பலனானது இருக்கின்றது. சனிக்கிழமை நாளில் சனி மற்றும் ராகு கேது இவர்களுக்கும் செய்யலாம். அதாவது ஒவ்வொரு கிரகத்திற்குமான கிழமை ஒன்று இருக்குது. ராகு கேது இவர்களுக்கு ஒரு கிழமை கிடையாது. அப்போ இவங்களுக்கான பிரீத்தியை சனிக்கிழமையில் செய்கிறது ரொம்ப விசேஷம் அப்படின்றது இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் செய்யலாம். ராகு கேது பிரீத்தி யாரெல்லாம் செய்யணும், எதற்காகலாம் செய்யணும், எப்படி செய்யணும், எப்போது செய்யணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கிறது. பெரும்பாலும் நிறைய பேர் ராகு கேது பிரீத்திக்காக நான் காளாஸ்திரிக்கு போயிட்டு வந்துட்டேன், அங்கே போக போகிறேன், என்னை போக சொல்லி இருக்காங்க, திருநாகேஸ்வரம் கீழப்பெரும்பள்ளம் போகணும் அப்படின்னு சொல்கிறோம், போயிட்டு வரோம். தாராளமாக போயிட்டு வரலாம். ராகுகேது சம்பந்தமாக நம்ம ஒரு வழிபாடு செய்கிறோம், ஒரு இது போல் கோயிலுக்கு போயிட்டு வரோம், அல்லது தனியாக நவகிரக சாந்தியோ ராகுகேது சாந்தி பிரீத்தின்னு சொல்லியோ பூஜைகள்லாம் நம்ம பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதை எவ்வளவு முறை பண்ணணும், எப்பெல்லாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இப்போது வீட்டில் ஒட்டடை இருக்கும், அதை நம்ம சுத்தம் பண்ணுவோம், அவ்வளோதான். ஒட்டடை அடிச்சிட்டோம் வீட்டில், அவ்வளோதான், இதன் பிறகு அடிக்கவே வேண்டாம், அந்த வீடு 50 வருஷம் இருக்கும், 100 வருஷம் இருக்கும்னு சொன்னால் அப்படி முடியுமா? அதிகபட்சம் சில மாதங்களில் மீண்டும் வரும், மீண்டும் நம்ம எடுக்கணும். அதுபோல் யாருக்கெல்லாம் நிஜமாகவே ராகு கேது சம்பந்தமாக அதிகமான தோஷம் இருக்கிறதோ அவர்கள் அவ்வப்போது இதற்கான பிரீத்தி சாந்தி பரிகாரங்களை செய்யணும். அது வந்து நல்லது. இது எல்லாருக்குமே கிடையாது. ராகு கேது வந்து லக்னத்தில் இருந்தால், ஒருத்தர் லக்னத்தில் இருந்தால் மற்றொருவர் 7ஆம் இடத்துல இருப்பார், ஒருத்தர் 2ஆம் இடத்துல இருந்தால் மற்றொருவர் 8ஆம் இடத்துல இருப்பார், ஒருத்தர் 5ஆம் இடத்துல இருந்தால் மற்றொருவர் 11ஆம் இடத்துல இருப்பார். அப்படியே 7ல் இருக்கும்போது 1, 8ல் இருக்கும்போது 2 அப்படின்னு சொல்ல வரும். குறைஞ்சபட்சம் ராகு கேதுன்னு சொல்லும்போது 12 ராசிகளில் 6 ராசிகளில் இருந்துட்டாலே அது தோஷமாக பார்க்கப்படுகிறது. அதே போல் 9ஆம் இடத்துல இருந்தாலும் கூட தோஷம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கிறது. அதனால் இந்த ராகு கேத்துக்கள் வந்து 4ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் இருந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து கேந்திரஸ்தானங்களாக இருக்கிறது. கேந்திரஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதனால் பெரிய அளவிற்கு பிரச்சனை இல்லை. காலபுருஷ தத்துவத்தின் படியும் கூட 4 10ன்றது கடகம் மகரமாக வரும். இந்த இடத்துல ராகு இருக்கும்போது அது வந்து நற்பலனையே தருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சமும் இருக்கிறது. அப்போ இதை தாண்டி 1 2 3, 1ல் இருக்கும்போது 7, 2ல் இருக்கும்போது 8, 3ல் இருக்கும்போது 9. அதாவது 3ஆம் இடம் தோஷம் கிடையாது. அந்த இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் நல்லது கூட. உபதய ஸ்தானங்களில் மறைவிடங்கள்லாம் வந்து ராகு கேத்துக்கள் இருக்கலாம். அதனால் 3 பிரச்சனை இல்லை. ஆனால் மற்றொன்று 9ஆக வருது இல்லையா, 9 பித்திரஸ்தானம் இல்லையா, அதனால் தோஷமாக வரும். அதன் பிறகு 5 என்பது புத்திரஸ்தானமாக வருது இல்லை, அடுத்து 5ல் இருக்கும்போது 11ல் இருக்கும். ராகு 5ல் இருந்தால் கேது 11ல், கேது 5ல் இருந்தால் ராகு 11ல். 11ல் ராகு கேது யார் இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது, தோஷம் இல்லை. அது விசேஷமான பலன். 3ஐ விட 6, 6ஐ விட 11 இன்னமும் சிறப்பு அசுப கிரகங்களுக்கு, அதில் ராகு கேதுக்களுக்கு. அதனால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் 5 வந்து புத்திரபாவமாக இருக்கிறது. அதன் பிறகு 6 மற்றும் 12 இந்த ரெண்டுமே வந்து மறைவிடங்களாக இருக்கும். 6 8 12 மறைவிடம் பார்க்குறோம். இதில் 8 வந்து இந்த ராகு கேத்துக்கள் வந்து இருந்தால் பரவாயில்லைன்னு சொல்கிற இடத்துல வராது. ஏன்னா 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானமாக இருக்கும், அது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானமாக இருக்கும். அதனால் 6ஆம் இடம் 12ஆம் இடத்துல ராகு கேத்து இருந்தால் பரவாயில்லை. மற்றபடி 7 1 8 2 9 பித்திரஸ்தானம், 10 4 இருந்தால் பரவாயில்லை, 11 நல்லது, ஆனால் 5ல் இருப்பார், 12 6 ஓகே. அப்போது ராகு கேத்துக்கள் வந்து ஒரு ஜாதகத்தில் 4 10ஆம் இடங்களில், 6 12ஆம் இடங்களில் இருந்துவிட்டால் பரவாயில்லை. ஏனையவர்களுக்கு கட்டாயம் ராகுகேது சம்பந்தமாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். அது எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ நிவர்த்தி ஆகுது, கூட யார் சேர்ந்துருக்கா, இந்த ராகுகேத்துவை குரு பார்க்குறாங்களா இல்லையா, ராகுகேத்துடைய திசை இப்போ நடக்கிறதா, இதையெல்லாம் பார்த்து நம்ம வந்து அது எவ்வளோ பலமாக வீரியமாக இருந்து கெடுபலனை தருகிறது, பிரச்சனை ஏற்படுத்துகிறது அப்படின்றத பார்த்து அப்படிப்பட்டவர்கள் ராகுகேத்து பிரீத்தியை வழிபாட்டை தங்களுடைய சக்திக்கு ஏற்ப அவ்வப்போது செய்து கொண்டே இருக்கிறது நல்லது. ராகு தசையை கேது தசையை நடந்தாலும் செய்கிறது நல்லது. அப்படி செய்யறதுக்கு உகந்தது சனிக்கிழமையாக இருக்கிறது. அதன் பிறகு ஜென்ம நட்சத்திரம் அன்றைய நாளில் செய்யலாம், ஆயில்ய நட்சத்திரம் அன்றைய நாளில் செய்யலாம்.
இதெல்லாம் விசேஷமாக சொல்லப்படுகிறது. இப்படியாக இந்த ராகு கேது பிரீத்தியை வந்து செய்வதற்கு உகந்த நாள் இந்த நாள் அப்படின்றத பார்த்தோம். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு, கடகராசியில் புதன் சுக்கிரன், சிம்ம ராசியில் சூரியன் சந்திரன் கேது, கன்னிராசியில் செவ்வாய், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் தரக்கூடிய நல்ல நாளாக அமைகின்றது. ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் மற்றும் சந்திரனுடைய சேர்க்கை. இந்த 5ஆம் இடத்துல சூரியன் சந்திரன் வரணும்னு சொன்னால் ஒரு வருஷத்திற்கு ஒரு முறை தான் நடக்கும். இப்போ இந்த ஆவணி மாதம் தொடங்கி இன்றைய நாள் வந்து முதல் வாரம் இது வந்து முடிய போகிறது. அதனால் மீண்டும் இந்த நிலை வருவதற்கு இந்த மாதத்தில் வாய்ப்பு இல்லை. ஆவணி மாதம் தொடங்கும் போதே சந்திரன் வந்து இந்த சிம்மராசியில் இருந்தாருன்னு சொன்னால் 27 நாளுக்கு அப்புறம் மீண்டும் அங்கே வருவார். இப்போது 6 நாட்கள் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுனால இந்த சூரிய சந்திரனுடைய சேர்க்கை மேஷராசிக்கு 5ஆம் இடத்துல சிம்மத்தில் இருக்கக்கூடிய அம்சம் இதோடு அடுத்த ஆண்டு தான் வரும். இது அபூர்வமான ஒரு சேர்க்கை. சூரியன் சந்திரன் சேர்ந்து இருக்கிறது, ரெண்டு பேரும் பரிவர்த்தனை செய்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த சூரியன் சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடியது மாதந்தோறும் நடக்கும். சூரியன் ஏதாவது ஒரு ராசியில் இருப்பார், சந்திரன் அந்த ராசியை கடந்து வருவார். சிம்மத்தில் இருக்கக்கூடிய சேர்க்கையை தான் ரொம்ப விசேஷம் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலை இன்றைய நாளில் இருக்குது. அதனால் இந்த நாள் வந்து மேஷராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புத்திரப்பேர் இல்லைன்னு சொன்னால் அதற்கான தீர்வு என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். அதற்கான வழிபாடு, பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள்லாம் செய்யலாம். குலதெய்வத்திடத்தில் வேண்டிக்கலாம். பெற்றோருக்கு நல்ல விஷயங்களெல்லாம் நான் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. அம்மா அப்பாவுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்கணும், கார் வாங்கி கொடுக்கணும், அவங்கள நல்லா பார்த்துக்கணும், பிடிச்ச இடத்துக்கெல்லாம் கூட்டின்னு போயிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் உங்களால் செய்ய முடியும். அப்படியாக பெற்றோர் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள் பெற்றோருக்கும் தங்கள் விரும்பிய விஷயங்களை, கடமைகளை செய்யக்கூடிய அம்சம் இப்போது ஏற்படும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. இன்றைக்கு நீங்கள் எதை செய்தாலும் விநாயகப் பெருமானை வழிபட்டு அதன் பிறகு செய்தால் அந்த காரியம் கைகூடும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இது பொன்னான நாளாக இருக்கிறது. இந்த நாளில் வந்து பிரயாணங்களை திட்டமிட்டால் அந்த பிரயாணம் நல்லபடியாக நடக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இது வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. சத்ரு ஜெயம் வேணும், எதிரியை நான் வெல்லணும். எதிரின்னு சொல்லக்கூடியது நோயாக கூட இருக்கலாம், கடனாக கூட இருக்கலாம், நேரடியாக எதிரியாகவும் இருக்கலாம். எதிரியை வெற்றி பெறணும்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இன்றைக்கு சங்கல்பம் செய்து கொண்டால், வேண்டிக் கொண்டால் அது நல்லபடியாக நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. 4ஆம் அதிபதி சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது சந்திரன் அவரோடு சேருகிறார், உடன் கேது இருக்கிறார்.
மனை வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதற்கான தீர்வு உங்களுக்கு தெரிய வரும். நீங்கள் வாங்கிய மனை வில்லங்கமான மனை பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியது. உங்களுடைய பூர்வீக சொத்தாக உங்களுக்கு வரக்கூடிய சொத்து வழக்கு சம்பந்தமான நிலையில் மாட்டிக்கொண்டு இருக்குன்னு சொன்னால் அதிலிருந்தெல்லாம் விடுபட்டு வருவதற்கு உகந்த நாளாக இருக்கிறது. இதற்கான காரியங்களை இன்றைக்கு செய்யலாம், இது பற்றி சிந்திக்கலாம், நல்ல தெளிவு உங்களுக்கு பிறக்கும். கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. அரசு சார்ந்த உதவிகளை பெறுவதற்கு உகந்த நாள்னு சொல்லலாம். உயரதிகாரி முதலாளி இடத்துல உங்களுடைய கோரிக்கைகளை வைக்கிறதுக்கு உகந்த நாள். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் தரக்கூடிய நல்ல நாள். திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையை அனுசரித்து போகணும். மற்றவர்கள் இன்றைய நாளில் பழகக்கூடியவர்கள், உடன் பணியாற்றக்கூடியவர்களை அனுசரித்து போகணும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைக்கு பண வரவை எதிர்பார்க்கலாம். ஆபரணங்கள் வாங்க இன்றைய நாளில் முடிவு பண்ணலாம். இன்றைக்கு நீங்கள் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு, வளர்ச்சியை பெறுவதற்கு ஏதாவது ஒரு நல்ல காரியம் தொடங்கலாம், அது நல்லபடியாக நடக்கும். மிதுனராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அந்த தைரிய ஸ்தானத்தில் சூரிய சந்திரன் கேதுன்னு சொல்லக்கூடிய 3 கிரகங்கள் சேர்ந்திருந்து அந்த சந்திரன் இந்த கேதுடைய சாரத்தை பெற்றிருக்கார். எந்த ஒரு மாற்று எண்ணமும் இல்லாமல், அதாவது டபுள் மைண்டாக இல்லாமல் ஒன்றை செய்து கொண்டு இருக்கும்போது சரியாக வருமா, வேண்டாமா, செய்யலாமா, விட்டுடலாமா, அப்புறம் செய்யலாமா, யார்ட்டாவது ஆலோசனை கேட்கலாம் அப்படிலாம் எந்த ஒரு எண்ணமுமே இல்லாமல் 100% முழுமையான நம்பிக்கையோடு நீங்கள் இன்றைய நாளில் உங்களுடைய செயல்களை செய்ய முடியும். நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு, திருமணம் பண்ணிக்கிறதுக்கு, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, உயர்கல்வி பயில்வதற்கு உங்களுக்கு முடிவெடுக்க முடியாத ஒரு குழப்பத்தில் தர்ம சங்கடமான சூழ்நிலையில இப்போ இருக்கிறீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் முடிவுகளை எடுக்க முடியும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். வாங்கிய கடனை அடைப்பதற்கு வழி என்ன? கூடுதல் வருமானத்திற்கு வழி என்ன? கடனை அடைப்பதற்காக கூடுதல் கால அவகாசம் கிடைக்குமா? இதெல்லாம் இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக இருக்கணும், திட்டமிட்டு செயல்படணும். அதாவது கேட்கிற விஷயத்தை, பார்க்கிற விஷயத்தை அப்படியே நம்பிடக்கூடாது. தீர ஆராய்ந்து முடிவெடுக்கிறது நல்லது. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றம் ஏற்படும். இடமாற்றம் செய்யணுன்ற எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு அது பற்றி முடிவுகளை எடுக்கலாம். கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு பண வரவு பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். பொருளாதார உயர்வு, பண வரவு வரக்கூடிய அம்சம் ரொம்ப சுலபமாக இருக்குது. அதிகமாக அந்த ஒரு தாக்கம் உங்களுக்கு இருக்கிறது. பொருள் பற்றிய எண்ணம் தான் உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். ராசியாதிபதி சந்திரன் தனஸ்தானத்தில் இருக்கார். தனாதிபதி சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடைய சாரத்தில் சந்திரன் இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம சம்பாதிக்கணும். இப்போ சம்பாதிச்சுட்டு இருக்கிறோம், இந்த வருமானத்தை அதிகப்படுத்தணும்.
அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கும். விரயபாவத்தில் தனகாரகன் குரு இருக்கிறதுனால செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அதுக்கு செலவு இருக்குது. அப்போ இன்னும் நம்ம வந்து சேவிங்ஸ் எல்லாம் பலப்படுத்தணும், இன்னும் வரவை வந்து அதிகப்படுத்தணுன்ற எண்ணம் இந்த காலத்தில் இந்த நாளில் ஏற்படும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறுவீர்கள். இன்றைக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து வெற்றி பெறுவதற்கு முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். இடமாற்றம் தான் நல்ல தீர்வு. இடம் மாறுனீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து முன்னேற ஆரம்பிச்சிருவீங்க. எல்லாரும் அப்படி சொல்கிறாங்க, ஜாதகத்தில் அப்படி இருக்குது, உங்களுக்கு அப்படி தோணுதுன்னா தைரியமாக நீங்கள் அதை செய்யலாம். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்களை தொடங்க முடியும். இன்றைய நாளில் செயல்களை செய்யும்போது இடையூறுகள் ஏற்படும். பிறருடைய ஒத்துழைப்பு கிடைக்காது, ஆனாலும் வெற்றி கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் வந்து சேரப்போகிறது. பேச்சாற்றல் மிகுந்து இருக்கும். உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். சிம்மராசி அன்பர்களே, நற்பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. ராசியாதிபதி சூரியன் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. சந்திரன் அவரோடு வந்து சேர்கிறார். சூரிய சந்திரன் சேரக்கூடியது மிகச்சிறந்த ஒரு யோகம். சூரிய சந்திரன் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சேர்ந்து இருக்கிறதோ இவங்க அமாவாசையில் தான் பிறந்திருக்கணுன்ற அவசியம் கிடையாது. சூரியனோடு சந்திரன் வந்து சேர்ந்திருக்காருன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஏற்றவாறு எவ்வளோ நேரம் இருக்காருன்றதை பொறுத்து ஏறக்குறைய 2.25 நாள் இருப்பார். அப்போ அதில் வந்து சதுர்த்தசியும் இருக்கும், அமாவாசையும் இருக்கும், பிரதமையும் இருக்கும். அப்படி இருக்கிறதுனால அமாவாசையில் தான் பிறந்திருக்கணும்னு அவசியம் இல்லை. இன்னமும் சொல்லப்போனால் அமாவாசையில் பிறந்தாலும் பெருசாக வந்து தோஷமோ பிரச்சனையோ கிடையாது. அமாவாசையில் பிறந்தவங்க வந்து உலகத்துக்கு ஏதாவது நல்லது செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. சித்த புருஷர்களாக வர முடியும். அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு ஏதாவது சித்துக்களை கற்றுக்கொள்ள முடியும், பிறருக்கு போதனைகளை செய்ய முடியும், ஆராய்ச்சி செய்து ஒரு சயின்டிஸ்டாக மிகச்சிறந்த ஒரு டாக்டராக வர முடியும். இதெல்லாம் வந்து இருக்குது. அதனால் சூரிய சந்திரன் சேர்ந்து இருந்தால் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் வல்லவராக வரப்போகிறீங்க அப்படின்றது அர்த்தம். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ராசியில் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து சாதனைகள் செய்வதற்கு தயாராகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய உறுதி உங்களுக்கு இப்போது கிடைக்கும். அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தையை ஆசீர்வாதம் பண்ணால், ஒரு குழந்தையை பார்த்துட்டா எப்படி அந்த குழந்தை தைரியமாக இருக்குமோ சந்தோஷமாக இருக்குமோ அதுபோல் நீங்கள் இருக்கக்கூடிய பலன் கிடைக்கும். மக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறதுனால விநாயகப் பெருமான் வழிபாடு செய்து சூரிய நமஸ்காரம் செய்கிறது நல்லது. பூர நட்சத்திர அன்பர்களுக்கு இது பொன்னான நாளாக இருக்கும். விரும்பியதை செய்ய முடியும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கு கடல் கடந்து போய் கூட நான் சாதிக்கணும், படிக்கணும், வேலை பார்க்கணும், சம்பாரிச்சிட்டு வரணும் அப்படின்ற எண்ணமும் கூட உங்களுக்கு ஏற்படும். உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். 10 பேர் 100 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்யுன்னு சொன்னாலும் கூட தைரியம் இல்லாதவர் அதை செய்ய மாட்டார். 100 பேர் எதிர்த்து நின்றாலும் கூட துணிவு இருக்கக்கூடியவர் அதை செய்வார். அப்படியாக இன்றைக்கு நல்ல விஷயங்களுக்கான துணிவு உங்களுக்கு கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு பிரயாணம் செய்கிறது, நல்ல செலவுகள் செய்கிறது, கடன் வாங்கிறது, கடன் கொடுக்கறது, இப்படிப்பட்ட அம்சம்லாம் இருக்கிறது. கடன் வாங்கணும்னு சொன்னால் அது கல்வி கடனாக இருக்கணும், திருமணத்திற்கான கடனாக இருக்கும். அதற்கான கிரக தொடர்புகள் இப்போது இருக்கிறது. கடன் கொடுக்கணும்னு சொன்னால் உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு நல்ல காரியத்திற்காக கடன் கொடுக்கக்கூடிய அம்சமானது உங்களுக்கு இருக்கிறது. செலவுகள் ஏற்படணும்னு சொன்னால் அது தர்மம் செய்கிறதுக்கு, மருத்துவ ரீதியாக நோய்வாய்ப்பட்டவர்களை அந்த நோயை குணப்படுத்துவதற்காக செலவு செய்கிறது, இந்த அம்சம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. இன்றைய நாளில் சூரிய சந்திரன் சேர்ந்து விரயத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய நேரமும் உங்களுடைய பொருளும் உங்களுடைய சக்தி அதிகாரமும் நல்லவற்றிற்கு பயன்படும். பெரும்பாலும் பிறருக்காக நீங்கள் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சுயநலமற்று பொதுநல நோக்கம் உங்களுக்கு கை கொடுக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். இந்த நாளில் நல்ல பெயர் உங்களை தேடி வரும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறுவீர்கள். ஆனால் முதல்ல ராசி பலன் சொன்ன மாதிரி சுயநலம் குறைவாக இருக்கணும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. வெற்றி பெறக்கூடியது, சாதிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு சுலபமாக இருக்கும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஜீவனாதிபதி லாபத்தில் இருக்கார். உத்தியோகம் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் செய்த கடமை உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன்னு சொல்கிறோம். கடமையை செய்து முடித்த பிறகு ஒரு திருப்தி நமக்கு வரும். ஒரு ஓய்வு நாளை காட்டிலும் கடுமையாக உழைத்து முடித்து இன்றைக்கி இதெல்லாம் செஞ்சோன்னு சொல்லும்போது வரக்கூடிய ஒரு திருப்தி, சந்தோஷம் தான் அதிகமாக இருக்கும். ஓய்வு நாளில் இருக்கக்கூடிய அந்த ஓய்வு, நம்ம அந்த ஓய்வில் செய்யக்கூடிய கேளிக்கை, பொழுதுபோக்கு விஷயங்கள், அதை தாண்டி உழைத்து முடித்து இதை செஞ்சோம் அப்படின்ற ஒரு திருப்தி தான் ஒருத்தருக்கு உண்மையான சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த விஷயம் இன்றைய நாளில் நடக்கும். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. இந்த நாளில் அனுகூலமான அற்புதமான நல்ல பலனை நீங்கள் பெற போகிறீங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் உண்டு. ஆனால் தெரிந்த விஷயங்களை செய்யணும். அனுபவத்தின்படி இன்றைய நாளில் நீங்கள் செயல்பட்ட அற்புத பலன். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷ பலன் கிடைக்கப் போகிறது. பண வரவு, சில பேருக்கு சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய யோகமும் கூட இந்த நாளில் இருக்கிறது. தசாபுக்தி ஒத்துழைக்கும் போது, சுய ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய பலம் இருக்கும்போது சொத்துக்கள் கூட இந்த காலத்தில் உங்களுடைய கை வந்து சேரும். விருச்சிக ராசி அன்பர்களே, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கப் போகின்றது. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி சந்திரன், ஜீவனாதிபதி சூரியன் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்கிறாங்க. தர்ம கர்மஸ்தான அதிபதிகள் சேர்ந்திருந்து கூட கேது இருக்கார். அப்போ அந்த யோகத்தை தடுத்துடுவாரா கெடுத்துடுவாரா அப்படின்னு கேட்டால், அந்த கேது சம்பந்தமாகவே அந்த யோகம் தேவைன்னா அதை பரிபூர்ணமாக கொடுத்துடுவார். நீங்கள் மருத்துவ படிப்பை படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதற்கான சூழல் இல்லை. ஏதாவது ஒரு வகையில் படிக்கலான்ற ஒரு விஷயத்தை உங்களுக்கு வந்து கிடைக்கும்படியாக அந்த கேது செய்வார். அதே போல் நீங்கள் வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளராக திகழ்கிறீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இன்னமும் அதில் நம்பிக்கை ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். ஆன்மீகம் சார்ந்த, தர்மம் சார்ந்த, சேவை சார்ந்த துறையிலெல்லாம் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இன்றைக்கு நல்ல பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷ பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் நீங்கள் வந்து நல்ல பெயர் எடுக்கலாம். நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல ஒரு உத்தியோக உயர்வு வரப்போகிறதுன்னு சொன்னால் உங்களுடைய பெயர் அதில் இருக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கப் போகிறது. தடைப்பட்ட காரியம் தொடங்கலாம். உங்களுடைய உழைப்பை நம்பி செய்யக்கூடிய செயல் உங்களுக்கு வெற்றியை தரும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள் பண வரவை பெறலாம். பேச்சாற்றல் மூலமாக காரியம் சாதிக்கலாம். கல்வி கை கொடுக்கும். நீங்கள் படித்து வாங்கிய அந்த பட்டயங்கள்லாம் உங்களுக்கு வேலையை பெற்றுத்தரும். அல்லது வந்து ஏதாவது ஒரு வகையில் அது உங்களுக்கு கை கொடுக்கும். தனுர்ராசி அன்பர்களே, 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கு. நேற்றைக்கு வந்து சந்திராஷ்டமம் இருந்தது. அதிலிருந்து இப்போ உங்களுக்கு மாறி 9ஆம் இடத்திற்கு சந்திரன் வந்திருக்காரு. 9ல் சூரிய, சந்திரன், கேது 3 கிரகங்கள் சேர்ந்திருக்கு. தந்தையை பற்றிய எண்ணம் அதிகமாக இருக்கும். யாரெல்லாம் அப்பா கிட்ட சண்டை போட்டிங்களோ, அவங்க சொல்படி கேட்கலையோ, அப்பா கஷ்டப்படுறாரோ, அதை இன்றைய நாள் உங்களால் உணர முடியும், ரியலைஸ் பண்ண முடியும். அப்பாவை பிரிஞ்சு வெளியூரில் போய் படிக்கிறீங்க, வேலை பார்க்குறீங்க, வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் ஃபோன் பண்ணி இன்றைக்கு பேசுவீங்க. சீக்கிரமாக விடுப்பு எடுத்துகிட்டு வந்து அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவரை வந்து கூட்டிகிட்டு போய் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கிறது, அவருக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது, இதெல்லாம் செய்யணுன்ற எண்ணமானது உங்களுக்கு ஏற்படும். யார் செய்ய முற்படுகிறீர்களோ அதை வந்து நடந்தேறும். இன்றைய நாளில் தந்தை சம்பந்தமாக உங்களுக்கு வந்து முழுமையாக அனுகிரகம் கிடைக்கக்கூடிய அம்சமானது சாதகமாக இருக்குது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலன் பெற முடியும். ஆனால் தீர்க்கமாக சிந்தித்து ஒரு விஷயத்தை செய்யணும். செய்யும்போது சிந்திக்கக்கூடாது. எண்ணி துணிக கருமம்னு வள்ளுவர் சொன்னதை இன்றைய நாளில் நினைவில் கொள்ளணும். பூராட நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் ஏதாவது வெளியூருக்கு போக வேண்டியது இருந்தால் அதற்கான ஆயத்த பணிகளை செய்யுங்க. கோவில் குளங்களுக்கு போகணும்னு சொன்னால் இன்றைக்கு அதை பற்றி பேசி முடிவெடுங்க, நல்லது நடக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அனுகூலமான பலனை பெற முடியும். இன்றைக்கு நினைத்ததை சாதிக்க முடியும். பெற்றோரும் பிள்ளைகளும் சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். முன்னெல்லாம் வந்து அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ பிள்ளைங்க கேட்டுப்பாங்க. இப்போ வந்து சில குடும்பத்தில் அம்மா அப்பா சொல்கிறது பிள்ளைகள் கேட்குறது, அல்லது பிள்ளைகள் சொல்கிறது அம்மா அப்பா கேட்குறது, இப்படி தான் நடக்குதே தவிர ரெண்டு தரப்பினரும் சேர்ந்து முடிவெடுக்கிறதுன்றது ரொம்ப அபூர்வமாகிடுச்சு. ஜென்ரேஷன் கேப்புன்னு சொல்கிறீங்க. ஆனால் இன்றைய நாள் அந்த விஷயம் சாத்தியமாகும். பெற்றோரும் பிள்ளைகளும் சேர்ந்து ஏதாவது வீடு சம்பந்தமாக வீடு கட்டுறது, வாங்கிறது, ஏதாவது ட்ரிப்பு வந்து பிளான் பண்ணுறது, நல்ல விஷயங்கள் வந்து செய்ய ஆரம்பிக்கிறது, அதெல்லாம் இன்றைய நாளில் பேசி தீர்மானம் பண்ணலாம்.
மகர ராசி அன்பர்களே, 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. 8ல் சூரியன் இருக்கக்கூடிய மாதம் தான் ஆவணி மாதம். இந்த மாதம் முழுக்க சூரியன் வந்து 8ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். தப்பி தவறையும் கூட தவறு செய்துவிடக்கூடாது. 8ல் சூரியன் இருந்தாலும் அஷ்டமாதிபதி இந்த 8ல் ஆட்சி பலம் பெறுகிறார்ன்றதுன்னு ஒரு விதத்தில் நல்லது, யோகமும் கூட. சூரிய சந்திராளுக்கு ஒரே வீடு தான். ஆனால் கவனமாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம், விதிமீறல் செய்துவிடக்கூடாது. எந்த பற்றி சிந்திச்சாலும் அதில் வந்து அந்த லூப்போல் என்ன இருக்குது, அதில் எக்ஸப்ஷன் என்ன இருக்குது, விதி விலக்கு என்ன இருக்குது அப்படின்றத நிறைய பேர் சிந்திக்கிற காலமாக இது இருக்கிறது. ஆனால் அப்படி வந்து இந்த மாதம் முழுக்க நீங்கள் சிந்திக்கவே கூடாது. ரூல் என்ன அப்படியே ஃபாலோ பண்ணணும். முடியலையா அதை தள்ளி வச்சிடணும். அப்படி இருந்தால் போதுமானது. அந்த சூரியனோடு சந்திரன் சேர்ந்திருக்கார், கேது சேர்ந்திருக்கார். அதனால் மிகச்சரியாக தெரிந்ததை செய்யுங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. சக்திக்கு மீறிய காரியங்களை செய்ய முற்படாமல் இருந்தாலே போதுமானது. சந்திராஷ்டம பிரச்சனையை தவிர்த்திடலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களை நம்பி செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் இதில் பிரச்சனை இல்லை. திருவோண நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் சஞ்சலத்தோடு இருக்கக்கூடாது, தெளிவின்மையோடு நீங்கள் இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு தயக்கத்தோடு இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு சக்தி ஏற்படும்படியாக பார்த்துக்கணும், உங்களை பலப்படுத்திக்கணும். அதை எது தரும்னு சொன்னால் இறை வழிபாடு தரும், தர்மம் செய்கிறதுனால அது கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளை நிதான போக்கை கடைபிடிக்கணும். பிறருடைய தவறுக்கு உங்களுக்கு நீங்கள் கொடுத்து கொள்ளக்கூடிய தண்டனை தான் கோபம்னு சொல்கிறாங்க அறிஞர்கள். அதை வந்து இன்றைக்கு செய்யக்கூடாது. கும்பராசி அன்பர்களே, பொன்னான நாளாக இந்த நாள் இருக்கிறது. எப்படிப்பட்ட திருமண தடை ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த தடைக்கு ஒரு நிவர்த்தியானது இப்போது தெரிய வரும் இந்த நாளில், இந்த மாதத்திலே. ஏன்னா அந்த கலத்திரஸ்தான அதிபதி சூரியன் அங்கிருந்து கேதுவும் சேர்ந்திருக்கார். இப்போ சந்திரன் போய் அங்கே சேர்ந்திருக்கார். அந்த கலத்திரக்காரகன் சுக்கிரன் பூர்வ புண்ணியாதிபதி புதன் சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்காங்க. அதனால் திருமண தடை, புத்திரப்பேறு தடை இருந்தால் அதற்கான தீர்வுகள் தெரிய வரும். அதை வந்து நீங்கள் செய்யும்போது பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. வெற்றி பெறப் போகிறீர்கள். இன்றைய நாள் முன்னேறக்கூடிய அம்சமானது இருக்கிறது. சதய நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும், ஆனால் நிதானமாக இருக்கணும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கை வந்து சேரப்போகிறது. குறிப்பாக பணத்தட்டுப்பாடு, பணமுடை, பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனை அதிலிருந்து விடுபடலாம். மீனராசி அன்பர்களே, சாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுப கிரகங்கள். ஆனால் நேரடியாக 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள் இல்லை. ஆனால் 2 சுபர்கள் 5இல் இருக்காங்கன்றதுனால ஒரு பலனை நீங்கள் பெற முடியும். 6ஆம் இடத்துல சூரியன், சூரியனோட சந்திரன் கேது சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நாளில் சாதிக்க முடியும், போட்டியில் வெற்றி பெற முடியும். உங்களுடைய முழுமையான பலம் என்னன்றதை தெரிந்து கொள்ள முடியும்.
பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் ஏற்றுக்கொண்ட பொறுப்புகளை செய்து முடிச்சிருவீங்க, வீட்லேயோ அல்லது அலுவலகத்திலேயோ. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறலாம். ஆனால் துணைக்கு நல்லவர்கள் தேவை. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை பெறுவீர்கள். கடன் தேவைகள் பூர்த்தியாகும். கடன் கொடுத்திருந்தால் திரும்ப கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கை உங்களுக்கு வந்து சேரும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால விசேஷமான ஒரு நாள். காலை நேரத்திலே எழுந்து, அந்த சூரிய உதய நேரத்திலேயே எழுந்து சீக்கிரமாக கோவில் நடை திறக்கும் போதே கோயிலுக்கு போகிறதுக்காக நீங்கள் தயாராக இருக்கும்படி பிளான் பண்ணீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்ல பலனை பெற முடியும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.